சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் இருக்கிறேனா இல்லையா என்ற சந்தேகம் உன் மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. சாயப்பாவிடம் எத்தனை காலமாக நான் கேட்டாலும் எந்த காரியத்தையும் செவி கொடுத்து அவர் செய்வதே இல்லை. என்னை நீ திட்டிக் கொண்டு தான் இருக்கிறாய். நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ பேசும் அத்தனை கேட்டுத்தான் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னோட அவசரத்தில் எத்தனையோ வேதனையை அடைந்திருக்கிறாய். இனியும் உன் அவசரத்திற்கு நான் துணை போக மாட்டேன். பொறுமையாகத்தான் உனக்கு கொடுப்பதை கொடுக்க வேண்டும் என்று முடிவு எடுத்திருக்கின்றேன் உன் சாயப்பா. அதனால்தான் இன்று வரை நான் காத்திருந்தேன். இன்று நான் இருக்கின்றேனோ இல்லையோ என்ற சந்தேகத்தை உனக்கு நான் தீர்க்கப் போகிறேன். எந்த உரையில் என்பதை கேட்கிறாயா? ஒரு நிமிடம் எனக்காக ஒதுக்கி உன் வாழ்க்கையை நடக்கப் போவதை தெரிந்து கொள். எதையும் இனிமேல் நீ இழந்துவிடக்கூடாது. எதையும் இனிமேல் நீ இழந்துவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கின்றேன். நீயும் நீயும் துணை இருந்தால் மட்டுமே காரியம் முழுமையாக பூர்த்தியடையும். இல்லையென்றால் பாதியில் நின்றுவிடும் என்பதை நான் எச்சரிக்கின்றேன். இன்று இரவு உன் கனவில் நான் ஒருவரை காட்டப் போகிறேன். அந்த ஒருவரை நீ அடையாளம் கண்டு கொண்டால் என்றால் நாளை காலை மிகப்பெரிய ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நான் அப்படி யாரை நான் உன் வாழ்க்கையில் காட்டப் போகிறேன்? அவரால் உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்கப் போகிறது? இப்போது இதை நினைத்துதானே குழம்புகிறாய். உன் வாழ்க்கையில் உன்னுடைய நிலை, அதாவது இப்போது நீ பட்டு கொண்டிருக்கின்றாயே, அந்த நிலைமையை மாற்றப் போகிறேன். என்னை மரமாக இருக்கும் உன்னை ஒரு தோப்பாக மாற்றப் போகிறேன். அழகிய உன் வாழ்க்கையில் மேலும் அழகுபடுத்த இந்த சாயப்பா ஒருவரை அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவரால் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றத்தை பெறப்போகிறாய். சத்தியமாக இன்று இரவு இது நடக்கும். நாளை நீ எனக்கு நன்றி சொல்லியே இருப்பாய். உனக்காக நான் காத்திருக்கின்றேன். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.